ஒரு தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒரு தி ஒழித்து வளர ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒரு தி மகனாய் வளர தருக்கில்லானாகித்தான் தீங்கு நினைந்த ாகி தான் தீங்க நினைந்த கருத்தை பிழை பித்து கஞ்சன் வயற்றில் கருத்தை பிழை பித்து கஞ்சன் வயற்றில் நெரு பெண்ண நின்ற நெடு மாலை உன்னை அறுத்தித்து வந்தோம் பறை தருதி ஆகில் அருத்தித்து வந்தோம் பறை தருதி திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலு வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலு எம் ஆண்டாள் திருவடிகளை சரணம் திருச்சிற்றம்